இன்றைக்கு நாம் சாமுவேல் புஸ்தகத்தில் 1 சாமுவேல் முதல் 4 அதிகாரங்களை வாசித்தோம். இதில் வந்து ஒரு சில காரியங்களை தியானிப்போம். முதலாவது ஆதியாகமத்தில் 1:26-30 வரலும் நம்ம வாசித்தோம்னா, ஆண்டவர் மனுஷனை உண்டாக்கும் போது என்ன சொல்றாரு? பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியே மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவுள் என்றார். தேவன் தம்முடைய சாயலா மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமி நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியிலும் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். பின்பு தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனிமரங்களாகிய சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன். அவர்களுக்கு ஆகாரமாக இருக்க கடவது. பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றுக்கும் பசுமையான சகல பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தேன் என்றார். அது அப்படி ஆயிற்று. ஆண்டவருடைய திட்டம் என்ன? தமக்கு ஒரே குமாரன் இருக்க பத்தான் சொல்லி தன் அன்பை பகிர்ந்து கொள்ள கோடி கோடியா தனக்கு மக்கள் இருக்கணும்னு சொல்லித்தான் மனுஷனை தம்முடைய சாயலாக உண்டாக்குனார். அப்போ அவனை ஆண்டுக்குன்னு சொல்லி ராஜா வச்சார். ஆனால் என்ன நடந்தது? 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது 3 அதிகாரம் 4-5 வசனத்தில் பிசாசு வந்து போய் சொல்லிட்டான், நீங்கள் அதை புசிக்க நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவனை போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அதாவது தேவனோடு சேர்ந்து ராஜாவோடு சேர்ந்து ராஜாவா வாழ வேண்டியவங்க அவரை ஒதுக்கிட்டு அவர் தங்கள் வாழ்க்கை ராஜா வைக்காம, ஆண்டவராக வைக்காம, கடவுளாக வைக்காம, தேவனா வைக்காம, தங்களுக்கு தாங்களே தங்கள் சொந்த அறிவுனால, சொந்த புத்தினால, மாம்ச எண்ணத்துல, மாம்ச காரியங்களில் அவங்க சொந்த அறிவு கண்ணில் பார்க்கறது காதில் கேட்கறத வச்சு மாம்சத்தில் செயல்பட்டு அது மூலமாக நல்லது கெட்டு தாங்களே தீர்மானம் பண்ணி கடவுளை போல வாழ்ந்துக்கோன்னு சொல்லி சொன்னால் அவங்க ஏமாந்து போயிட்டாங்க. அப்போது இது வரைக்கும் ஜீவ ஆத்மாவாகிய மனுஷன் தன் ஆவியில் வாசம் பண்ற ஆவியானவரால் தேவ சித்தத்தை அறிந்து தேவ சித்தப்படியே வாழ்ந்து வந்தான். தேவனோடு ஒன்றிட்டு ஆவியாக்கிற தேவனோடு தன் ஆவியில ஒன்றுபட்டு அன்பு கொடுத்து அன்பு பெற்று வாழ்ந்து வந்தான். ஆனால் இப்போ என்னாச்சு? எப்போ இனி எனக்கு இந்த ஆண்டவரும் ஆண்டு வசனமும் வேண்டான்னு சொல்லி நான் என் சொந்த அறிவிலே வாழ்ந்துக்கிறேன்னு சொல்லி முடிவு பண்ணாங்களோ அப்போ பரிசுத்த அவங்கள விட்டு போயிட்டாரு. அவங்க ஆவியில் செத்து போயிட்டாங்க. அப்போது இந்த ஜீவ ஆத்மாவாகிய மனுஷன் வேற வழி இல்லை, மாம்சத்துக்கு அடிமையாயிட்டான். கண்ணில் பார்த்து காதில் கேட்கறத வச்சு சுய ஞானத்தில் சுய அறிவில் நடக்க தீர்மானிச்சிட்டான். அப்படி பிசாசு பொய்யே காட்டி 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 அவனை ஏமாற்றி ஏமாற்றி அழிச்சு அழிச்சு நாசமாக்குறான், நரகத்துக்கு கொண்டு போகிறான். அப்போது ஆண்டவர் சொல்கிறார், உபாகமம் 4 அதிகாரத்தில் வாசிக்கும் போது அவருடைய ஜனங்க இன்று நான் நம்ம தேவனாய கர்த்தரை தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாக இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாக பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எதுன்றார். இன்னும் நான் உங்களுக்கு விதிக்கிற நியாயப்பிரமாணம் மூணு கொத்த அவ்வளோ நீதியுள்ள கட்டளை நியாயங்களை பெற்றிருக்க வேறே பெரிய ஜாதி எதுன்றார். ஆகவே ஆண்டவர் இந்த உலகத்திலே அவர் ஜனங்க தான் உயர்ந்த ஜாதியா மேன்மையா வாழணும்னு சொல்லி எல்லா காரியம் அதுக்காக செஞ்சார். அவங்களுக்கு வேண்டிய தேவையெல்லாம் அவர் சந்திச்சார். அவங்களுக்கு உலகத்தில் வாழ்றதுக்கு என்னென்ன தேவையோ அதை பற்றி கவலைப்பட அவசியமே இல்லை. அதெல்லாம் ஆண்டு பொறுப்படுத்திட்டாரு. அவரோடு சேர்ந்து அவருக்கு மகிமையாக வாழ்ந்தா ஆசைப்பட்டார். ஆனால் என்னாச்சு? பிசாசுல ஏமாற்றப்பட்டு ஆண்டு விட்டு விலகி போயிட்டாங்க. அப்போது ஆவியில் குருடாயிட்டாங்க. ஆவியில் கண்கள் குருடாக்கப்பட்டு போச்சு. இன்னும் தேவனையும் அவருடைய காரியங்களையும் நித்தியத்தை பற்றிய காரியங்களையும் அறிய முடியல. அதுபோல் இந்த உலகத்தை மட்டும்தான் அறிஞ்சு உலகத்தில் தான் வாழ முடியும் அப்படி ஆயிட்டாங்க. அப்போ உலகம் வந்து அவங்களுக்கு மாம்சிச்சு கண்களிச்சு ஜீவனத்துக்கு பெருமைன்னு சொல்லி மூணு விதமான காரியங்களை காட்டி அதில் இழுத்து மனுஷனை அழிக்குது. கடைசியில் இந்த உலகமும் அழிச்சு ஒழிந்து போகும். தேவனுடைய சித்தப்படி செய்யணும் என்று நிலைத்திருப்பான்னு சொல்லி வாசிக்கிறோம். ஆகவே உலகத்தில் இழுக்கப்பட்டு போறவங்க அழிஞ்சு நித்திய நரகத்துக்கு போயிடுறாங்க. அப்படி ஆயிடுச்சு. அப்போ அப்படி இருக்கும்போது தான் ஆண்டவர் வந்தார். சிலுவையில் நம்முடைய பாவங்களை தன்மையால் போட்டுக்கொண்டு நமக்காக பலியாகி நம்மை பாவத்துக்கும் பிசாசுக்கும் நரகத்துக்கும் தப்பி வைத்து நம்ம உள்ளத்தில் தங்கி நம்ம வாழ்க்கையை ரத்ன கல்லி பரிசுமாக்கி நம்மளை மீண்டும் ராஜாக்களும் ஆசாரலுமாக்கி வெளிப்பட்டு ஒன்றாறுபடி நமக்குள்ள இருந்து வாழ ஆரம்பித்தார். அப்போ மத்தேயு 6:31-33 வரலாம் 34 வரலாம் வாசிக்கிறோம். எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம், கவலைப்படாருங்கள். இவையெல்லாம் அந்நியாரிகள் நாடி தேடுகிறார்கள். இவைகளாம் உங்களுக்கு வேண்டிய பரப்பிதாக இருந்திருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யம் நீதி தேடுங்கள், இவைகளாம் கூட கொடுக்கப்படும். நாளைய தினத்துக்காக கவலைப்படாதுன்னு சொல்லி தெளிவாக ஆண்டு சொல்றார். அப்போ அவரை உள்ளத்தில் ராஜா வச்சு அவருடைய நீதியான கட்டளைகளை அறிஞ்சு ஆவியானால் அறிஞ்சு அந்த ஆவியான சொல்கிற மாதிரி கேட்டு நடந்தால் போதும். மற்ற இந்த உலக காரியமெல்லாம் நான் பொறுப்பேற்று சொன்னார். அப்போது ஆண்டவருடைய ஆசை என்ன? நாம் அவரை அறிஞ்சு அறிஞ்சு அவரை போல மாறி அவரால் உயர்த்தப்பட்டு என்னை கனம் பண்ணி நானும் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டு கணினப்படுவார்னு சொன்னார். அப்போது ஆண்டவரை கனம் பண்ணி ஆண்டவரால் கனம் பண்ணப்பட்டு மேன்மையாக அவருக்கு மகிமையாக வாழணும். இதுதான் தேவனுடைய திட்டம். ஆனால் எல்லாரும் அப்படி இல்லை இருந்தாங்க. வெளிப்பட்டு 1 ராஜாக்களை பார்க்குறோம் 19:18 எலியா நான் ஒருத்தன் தான் உமக்கு பயபக்தியாக இருக்கிறேன்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை, பாகாலுக்கு முழங்கால முடக்காத அந்த சிலையை முத்தி செய்யாத 7000 பேரை நான் எனக்காக வச்சிருக்கிறேன்னு சொன்னார். அப்படி எல்லா காலத்திலையும் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரை உள்ளத்தில் வச்சு கர்த்தருடைய வசனத்தின்படி நடந்த பேர் கண்டிப்பாக உண்டு. அவங்களுக்கு பேர் த ரெம்னன்ட், மீதியானவர்கள் அப்படின்றது. எல்லா காலத்திலும் அப்படி இப்படி கொஞ்சம் பேர் இருக்காங்க. நமக்கு அவங்கள பற்றி அதிகமாக தெரியாது. இந்த 16 நியாயாதிபதிகள் போல அப்படி கர்த்தருக்கு பயந்து கர்த்தர் வழியில் கர்த்தர் பிரியமாக நடந்தவங்களை ஒரு ஒருத்தர் ஆண்டு எழுப்பி அவங்களோட கூட இருந்து தன் ஜனங்களை சுத்திக்கிற விரோதிகளை கைக்கு நீங்களாக்கி ரட்சித்து காப்பாற்றினார். அப்போ இந்த 16 பேர் அப்படி ஆண்டால் யூஸ் பண்ணப்பட்டாங்க. மற்றபடி அவர் இன்னும் எவ்வளோ பேர் இருந்தாங்க. நகோமி, போவாஸ், அன்னாள், இப்படி எத்தனையோ பேர் நம்ம தெரியாது நமக்கு. என்ன ஆகுது, அவங்க தங்களுக்காக வாழல, அவங்க முழுக்க முழுக்க மாம்ச செத்தவங்களா ஆவியானவர்கள் நடத்தப்பட்டாங்க. அப்போ அவங்க ஆண்டவருக்காக மட்டும்தான் வாழ்ந்தாங்க. அப்போ அவங்க வெளிப்படவே மாட்டாங்க, அவங்கள வெளியே பார்க்க முடியாது. உண்மையான பர்சன் ஆண்டு நம்ம பார்க்க முடியாது. கர்த்தரா எடுத்து உபயோகிக்கிறத பார்த்தா வேணால் நம்ம கண்டுபிடிக்கலாம், இவங்க கர்த்தருடைய பிள்ளைங்க பரிசுத்தவான்கள் சொல்லிட்டு. மற்றபடி அவங்க யார், எவ்வளோ பேர், அதெல்லாம் நமக்கு தெரியாது. பரலோகத்துக்கு போகும்போது தான் பார்ப்போம் எவ்வளோ பேர்லாம் கர்த்தர் மகிமையாக வாழ்ந்து அவர் மகிமைப்படுத்திருக்கிறான்னு சொல்லிட்டு. ஆகவே இன்றைக்கி நம்ம புதிய ஏற்பாட்டில் நமக்கு நடக்கிற காரியம் என்ன? எபேசியர் 4:15 வாசிக்கிறோம். அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாய் கிறிஸ்துக்குள் எல்லாவற்றிலும் நம்ம வளரணும்னு சொல்றார். அதாவது புதிய ஏற்பாட்டில் இன்றைக்கு ஆண்டுக்கு நமக்கு இருக்கிற உறவு என்ன? அவர் தலை, நம்ம அவர் சரீரம். நம்ம ஒவ்வொருத்தரும் அவருடைய சரீரத்தின் அவயவங்கள். அப்போது அவர் சரீரத்தோடு சேர்ந்து அவர் தலையோடு சேர்ந்து நம்ம ஒரே புது மனுஷனா, ஆண்டவர் நாம் ஒன்றா ஒரே புது மனுஷனா மாறணும். அந்த சரீரத்தில் நாம் சரீரமாக அவர் தலையாக இருக்கணும். இதான் தேவனுடைய திட்டம். அது மட்டுமல்ல, 2 கொரிந்தியர் 11:2 வாசிக்கிறோம், நாம கற்புள்ள கன்னியா கிறிஸ்து என்ற ஒரே மணவாளனுக்கு நிச்சயம் பண்ணப்பட்டோன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிச்சயம் பண்ணப்பட்டாச்சு. அப்போ நிச்சயம் பண்ணப்பட்ட ஒரு பெண்ணுக்கு இந்த உலகத்தில் என்ன ஆசை இருக்குது? அந்த புருஷன் வீடு தான். புருஷனை பற்றி, புருஷன் வீட்டை பற்றி அதை தான் சிந்தியா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் வாழ்வாங்க. அப்போ பிலிப்பியர் 3 வாசிக்கிறோம், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து நம்முடைய ரட்சகர் வரதை நம்ம காத்துட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு. அப்போ எப்போ அவர் வந்து கொண்டு போவார் நம்மளை, அவரோடு கல்யாணத்தில் மணவாட்டியாக இணைச்சிக்கு வரோன்னு சொல்லி தான் நாம் காத்துட்டு இருக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம்? ஆண்டவரை உள்ளத்தில் வச்சு, அவருடைய வசனத்தை உள்ளத்தில் வச்சு, ஆவியினால் வசனத்தை கொண்டு போதிக்கப்பட்டு அவரோடு சேர்ந்து வாழ்கிறோம். இதுதான் கிறிஸ்துவ ஜீவியம். அப்படி வாழும்போது ஒரு நாள் வரும், சீக்கிரத்தில் ஆண்டு வர போகிறாரு. உன்னத பாட்டில் வாசிக்கிறோம். உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், என் நேசர் என்னோட பேசி என் பிரியமே நீ என் ரூபவதியே எழுந்து வா. சீக்கிரத்தில் ஆண்டவர் இந்த வார்த்தையை நமக்கு சொல்லப்பட காத்துட்டு இருக்கிறதுக்காக தான். அதே மாதிரி 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், என் பிரியமே நீ பூர்ண ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை. ஆண்டு வரும்போது நம்மளை பார்த்து சொல்ல வேண்டிய வார்த்தைகள் இது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பரிசுத்த நம்மை அப்படி பழுது இல்லாதவங்களா நமக்குள்ள கிறிஸ்து மாத்துறாரு. அப்போது எபேசியர் 4:25 கூட வாசிக்கிறோம். எபேசியர் 4:25, சாரி 5:25, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குறதுக்கும் கரை திரை முதலானில் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே யாருக்காக ஒப்பு கொடுத்தார். சிலுவை ஆண்டவர் ஏன் நமக்காக உயிர் கொடுத்தார்னா, நம்மை ரட்சித்து கழுவி பரிசுத்தமாக்கி நமக்குள்ள ஆவியான கிரியை செய்து நம்ம அவரை போல மாற்றி அவரோடு இணைக்கமாக வச்சுக்கிறதுக்கு. அதை யூதாவில் வாசிக்கிறோம். யூதான் புஸ்தகத்தில் 24ஆம் வசனத்தில், யூதா 24, வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமை உள்ளவர். அப்போ ஆண்டவர் இன்றைக்கு நம்ம உள்ளத்தில் கிரியை செய்வதற்காக நம்மை பாவத்தில் போகாமல் வழுவாதபடி காத்து இன்னும் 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 அவர் மகிமையை காட்டி காட்டி அவரை போல மாற்றி அவர் சன்னிதியில் கொண்டு போய் அவருடைய மனவாட்டியாக, அவர் பிரியமான மனவாட்டியாக வச்சுக்கொள்ள போகிறார். இதுதான் நம்முடைய எதிர்காலம். இதுக்காக நம்ம காத்துட்ருக்கிறோம்.
அது மட்டுமல்ல, வெளிப்படுத்தல் விசேஷம் 21:2 வாசிக்கிறோம். வெளிப்படுத்தல் 21:2, யோவானாகிய நான் புதிய எருசலேம் ஆகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வருவதை கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. அப்போ புதியவான புதிய பூமியில் 1000 வருஷ அரசாட்சி முடிஞ்சு இந்த உலகத்தெல்லாம் அழிச்சிட்டு ஆண்டவர் புதியவான புதிய உண்டாக்கும் போது அங்கே அவருடைய மனவாட்டியாக அவரோடு நம்ம என்ன நிற்கும் இருக்க போறோம்னு பார்க்குறோம். அப்போ பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவர் அவருக்கு மகிமையான ஜனங்களை வச்சுக்கொள்ள ஆசைப்பட்டார். ஆனால் புதிய ஏற்பாட்டிலையோ ஆண்டவரோடு நம்ம ஒன்றாக்கி, புருஷன் மனைவி ரெண்டு பேரும் ஒரே மாம்சம் சொன்ன மாதிரி நம்ம ஒன்றா அவரோடு ஒன்றாக்கி வாழ வைக்க தான் ஆண்டவர் இப்போ நமக்குள்ளே கிரியை சேர்த்துக்கிறார். அப்போது இங்கே அன்னாளை பற்றி பார்க்குறோம். 1 சாமுவேல் முதல் அதிகாரத்தில் அன்னாள் அப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய பெண்ணாக இருந்தாங்க. அப்போது அவங்க எல்லாருமே முழுக்க முழுக்க இந்த ஆவிக்குரியவளாக வாழ்கிறவங்க தான் அப்படி கர்த்தருக்குள்ளே மாற முடியும், கர்த்தரை போல மாற முடியும், ஆவியின் கிரியைகளை மாற முடியும். மாம்சத்தில் போகிறவங்கள ஆவியான ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இங்கே பார்க்குறோம் 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். சேனைகள் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளுக்கு மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடுக்கு நான் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரனு கத்திப்படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். இது எதை காண்பிக்குது? அன்னாள் ஆவிக்குரிய ஸ்திரீ. அதாவது ஆவிக்குரியன்னா என்ன அர்த்தம்? ஆவின் அன்பினால் நிரப்பட்டவங்க. அன்பினுடைய தன்மை என்ன, அன்பினுடைய சுபாவம் என்ன? தன்னை மறந்து நம்ம யார் நேசிக்கிறோமோ அவங்களுக்காக வாழ்றது, அவங்க நன்மையை தேடுறது. அப்போ இந்த அன்னாளுக்கு அவள் ஆவினால் நிரப்பட்டு தேவ அன்பினால் நிரப்பப்பட்டிருக்கும் போது அவள் கண்டது என்ன? அந்த தேவனுடைய வீட்டில் இருக்கிற அலங்கோலத்தை பார்த்துட்டு, எனக்கு குடும்பத்தில் பெண்ணினால எவ்வளோ அவமானம் இந்த வந்தால் அது ஒன்றும் பெருசே இல்லை, ஆனால் என் ஆண்டவருக்கு தேவனுடைய வீட்டில் எவ்வளோ தூரம் வேதனையான காரியம் நடக்குது. அங்கே பார்க்கும்போது 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், அந்த வாலிபரின் பாவம் கர்த்தருடைய சந்நிதியில் மிகவும் பெரிதாக இருந்தது, மனுஷர் கர்த்தரின் காணிக்கையை வெறுப்பாக எண்ணினார்கள். இதெல்லாம் கவனிச்சா அப்போதான் தன் தேவையோட கர்த்தருடைய தேவை தான் அதிகம் சொல்லி அறிஞ்சு அப்போ உடனே ஜெபம் பண்றா, கர்த்தர் நான் கொடுப்பேன்னு சொல்லி. 28 1 சாமுவேல் 1:28 வாசிக்கிறோம். ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டபடியினால் அவன் உயிரோடுக்கு சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்புடுக்கிறேன் என்றான். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். அப்போ இதான் நமக்கு ஆர்டர் சொல்லுதுன்னா, ஒரு குழந்தை கொடுத்தாருன்னா இந்த பிள்ளை எனக்காக வளர்த்துவிடுன்னு சொல்றாரு. ஆகவே இங்கே அண்ணா அதான் செய்யறா. இது கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டது. உயிரோடுக்குனால கர்த்தருக்காக வாழ வேண்டியது, கர்த்தருக்காக நான் ஒப்பு கொடுத்துறேன் அப்படி சொல்கிறேன். ஆகவே இதான் உண்மையாக ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு ரட்சிப்பட்ட பிள்ளையும் செய்ய வேண்டிய காரியம். 2ஆம் அதிகாரம் 1-10 வரலும் பார்த்தோம்னா இந்த அன்னாள் கர்த்தரை துதித்து பாடுற பாட்டை பார்க்குறோம். உண்மையாகவே அதை படிக்க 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 நமக்கு அன்னாள் எந்த அளவுக்கு ஆண்டவரை ஆழமாக இருந்திருந்தாலும் சொல்லி நாம் பார்க்குறோம். அது ஆண்டோடு சேர்ந்து ஆண்டு வேதத்தில் அவரை பார்த்து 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 அவரை சேர்ந்து வாழ்கிறவங்க அவரை அறிய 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 தான் இந்த மாதிரி ஆழமான கருத்துள்ள வார்த்தைகளை சொல்ல முடியும். ஆகவே அன்னால போல எவ்வளோ பேர் கர்த்தரை ஆழமாக அறிந்து பவுல் சொல்கிறாரு பிலிப்பியர் 3:10, நான் அவரையும் அவர் உயிர்த்தெழுந்தும் அறியணும். அதான் எனக்குடைய ஆசை. அவருடைய மரணத்துக்கு போன மரணத்துக்குள்ளாகி எப்படியாலும் அவரை போல் ஆகணும், அவரோடு போய் சேரணும், அவரோடு ஒன்றாகணும். இதுக்கான எல்லாத்தையும் நஷ்டம் பண்ணிட்டு குப்பையுமா நினைக்கிறேன்னு சொல்றார். ஆகவே இதுதான் ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய உண்மையான சுபாவமாக இருக்கணும். அடுத்தது 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் பார்க்கிறோம். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். அந்த நாட்களிலே கர்த்தருடைய வசனம் அபூர்வமாக இருந்தது, பிரத்யட்சமான தரிசனம் இருந்ததில்லை. 2ஆம் அதிகாரம் 26 வசனத்துல சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானோ பெரியவனாக வளர்ந்து கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாக நடந்து கொண்டான். 2ஆம் வசனம் வாசிக்கிறோம். அங்கே ஆண்டவர் அவனோட பேசி அவனுக்கு தன்னை வெளிப்படுத்துறாரு. தன்னுடைய ரகசியங்கள்லாம் இந்த 3ஆம் அதிகாரத்தில் சாமுவேலுக்கு சொல்றான்னு பார்க்கிறோம். இன்னும் 19ஆம் வசனம் வாசிக்கிறோம். சாமுவேல் வளர்ந்தான். 3:19 கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றையாகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை. எவ்வளோ அற்புதமா சாமுவேல் எவ்வளோ கர்த்தர் வசனத்து போல வாஞ்சியான்னா ஒரு வார்த்தை கூட அன்னைக்கெல்லாம் தாம் எடுத்து படிக்கிறது சான்ஸ் இருக்காது. ஆசிரியர் கூடாதுல ஒரு பைபிள் தான் இருக்கும். ஒருவேளை அங்கே இருக்கிறவங்க எடுத்து படிக்கலாமா இருக்கும். ஆனால் படிக்க சந்தர்ப்பம் இல்லை, எல்லாம் அங்கே வாசிக்க கேட்கறதா சந்தர்ப்பம். அப்போது சாமுவேல் சின்ன பையன் என்னென்ன வசனத்தை வாசி கேட்டானோ அது ஒன்று கூட மறக்காமல் எல்லாத்தையும் இதயத்தில் பதித்து கொண்டு அதுக்கு அப்படியே கீழ்ப்படி நடந்தான்னு பார்க்குறோம். அதனால என்னாச்சு, சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசி தான் என்று தான் முதல் பெயெர்செபா மட்டுமல்ல சகல இஸ்ரவேலுக்கும் விளங்கினது. கர்த்தர் பின்னர் சீலோவிலே தரிசனம் தந்தருளினார். கர்த்தர் சீலோவிலே தம்முடைய வார்த்தையினாலே சாமுவேலுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். இதுதான் வழி, கர்த்தர் நமக்கு தன்னை வெளிப்படுத்துகிற வழி. வேதத்தில் நம்ம ஆண்டோடு தனிமையாக இருக்கும்போது, அவரை தியானிக்கும் போது ஆவியானவர் நமக்கு வசனத்தை கொண்டு பேசுகிறார். அப்போ ஆண்டவர் பிரசனத்தை உணர்றோம், ஆண்டவரை தரிசிக்கிறோம், ஆண்டவரை அறிகிறோம், அவரை பார்க்குறோம், அவர் முன்னால் வச்சு நம்மளை பார்க்குறோம். அப்போ பரிசுத்தா நமக்கு நம்முடைய பாவங்களை காண்பிக்கிறார். அவருடைய பரிசுத்தை காட்டி நம்ம பாவங்களை காண்பிக்கிறார். அதை அறிக்கையிடுறோம். ஆவியானவர் இதெல்லாம் எடுத்து போட்டு நம்ம பரிசுத்தமாக்குறார். அதே சமயத்தில் அந்த ஆண்டவரை ஒவ்வொரு வசனத்தில் எப்படியெல்லாம் பார்க்குறோமோ ஆவியான காட்டுறாரோ அப்படியே நம்மையே மாத்துறாரு. இப்போ தான் ஒரு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஆண்டவர் சுபாவத்தில் நம்ம வளர்ந்துட்டே வருவோம். அப்போது இங்கே 4ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது யுத்தம் நடக்குது. அப்போது யுத்தத்தில் இந்த இஸ்ரவேல் ஜனங்க உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போயிடுறாங்க. அப்போ ஜெயம் கிடச்சிடும் சொல்லிட்டு எவ்வளோ முட்டாள்தனம். ஏன் யோவான் 9:34 வாசிக்கிறோம், பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கறது இல்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவபக்தியுடனாக இருந்து அவர் சித்தத்தை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். அதுபோல் அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டோம் தன் பிள்ளையை கடினப்படுத்தலும் சகாயம் சடதிலே நாசம் அடைவான். அதை இங்கே பார்க்குறோம். இப்படி அவங்க பரிசுத்தமாக வாழாமல் மாற மாம்சத்தில் உடன்படிக்கையே கொண்டு போயிட்டா நம்ம ஜெயிச்சிடும் சொல்லி கொண்டு போகிறது என்னாச்சு? 11ஆம் வசனம், தேவனுடைய பெட்டி பிடிக்கப்பட்டது. ஏலின் 2 குமாராகிய ஓப்னியும் பினேகாசும் மாண்டார்கள். அதுதான் 18ஆம் வசனம், அவன் தேவனுடைய பெட்டியை குறித்து சொன்ன உடனே ஏலி ஆசனத்திலிருந்து வாசலின் பக்கமாய் மல்லாக்காக விழுந்தான். அவன் கிழவனும் ஸ்தூலித்தவனுமாய் இருந்தபடியால் அவன் பிடரி முறிந்து செத்து போனான். அவன் இஸ்ரவேலிலே இஸ்ரவேல் 40 வருஷம் நியாயம் விசாரித்தான். அப்போ அப்பா அவன் செத்து போயிட்டான், 2 பையனும் செத்து போயிட்டாங்க. பினெகாசுடைய மனைவி பிரசவிக்கிற அந்த கேள்விப்பட்டு அந்த பயத்தில் அந்த வேதனையில் அப்போ குழந்தை பிறக்குது, அவளும் செத்து போகிறா. சாகத்தோட என்ன சொல்கிறா? மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிட்டு என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு இக்கோபோத் என்று பெயரிட்டாள். இக்கோபோத்னா கர்த்தருடைய மகிமை விட்டு போயிடுச்சு. அப்போ இஸ்ரவேலை விட்டு கர்த்தருடைய மகிமை போயிடுச்சு. அப்போ போன மகிமையை தான் திரும்ப கொண்டு வரான் சாமுவேல். கர்த்தருக்கு பிரியமாக நடந்தனால, கர்த்தரோடு சேர்ந்து நடந்தனால கர்த்தர் அவனை உபயோகித்து தேசம் முழுசலும் தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் சத்தியத்தை போதிக்க வச்சு அநேகரை மனந்திருப்பி கர்த்தர் கேட்டவங்களா வாழ முடியாது செய்கிறான். இப்படி கர்த்தர் அவனை உபயோகிச்சான்னு பார்க்குறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் கூட எந்த அளவுக்கு நம்ம ஆண்டு உள்ளத்தில் வச்சு அவர் வசனத்தை உள்ளத்தில் வச்சு வசனத்துக்கு ஆவினால சொல்ல பேசப்பட்டு ஒரு கீழ்ப்படி நடக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் கர்த்தருடைய கிரியை இருக்கும், கர்த்தருடைய பரிசுத்தம் வரும், கர்த்தருக்கு ஏற்ற மனவாட்டியாக மாறும். கர்த்தருடைய சீக்கிரம் வரும்போது அவர் மனவாட்டி எடுத்துக்கொள்ளப்பட்டு அவரோடு போய் சேரும். ஆகவே அந்த மீதியான ஜனத்தில் கொஞ்சம் பேரில் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தமாக இன்றைக்கி இந்தியாவில் கூட எவ்வளோ பேருக்கு தெரியாது, நிறைய பேர் இருக்கிறாங்க, நமக்கு தெரியாது. ஆனால் நிறைய பேர் நமக்கு அறியாதவங்களே கர்த்தருக்கு பிரியமாக நடக்கிறவங்க இருக்கிறாங்க, கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவங்க இருக்கிறாங்க. ஒருவேளை வெளிப்படையாக அவங்க கிறிஸ்தவன் அறியப்படாமல் இருக்கலாம். ஆனால் கிறிஸ்தவ மதத்துலேருந்து கிறிஸ்தவர்கள் அறியப்பட்டவங்க கிறிஸ்தவ பேர் தூஷிக்க தான் செய்கிறாங்க, கிறிஸ்தவ பேர் அவமானத்தை தான் கொண்டு வராங்க. ஆனால் அப்படி கிறிஸ்தவ பேரை சொல்லாமல் கிறிஸ்துவ அறிக்கையிடாமல் ஆனால் உள்ளுக்குள்ளே கிறிஸ்துக்கு மகிமையாக ஜீவிக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனாலும் அறிக்கையிட்டு ரத்த சாட்சியாக மறிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆகவே இதெல்லாம் கர்த்தர் நடத்துகிற மாதிரி மொத்தத்தில் கர்த்தர் நம்ம உள்ளத்தில் வச்சு கர்த்தரை வசனப்படி ஆவி நடத்தப்படுமா, அதான் முக்கியம். அப்போ நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஆண்டுக்கு நமக்கும் அன்பின் உறவு அதிகமாகவும், ஆண்டு மேலே விசுவாசம் அதிகமாகவும், நம்பிக்கை அதிகமாகவும், அன்பு அதிகமாகவும், அப்போ அவரை போல மாறி வருவோம், அவர் வருகையில் ஏற்றுக்கொள்ளப்படுவோம், ஒப்புக்கொடுப்போம்.